Gas saving tips part 2 வந்து பார்த்துடலாமா? நம்ம டெய்லியுமே யூஸ் பண்ணக்கூடிய கேஸை வந்துட்டு எப்படியெல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னா நம்மளால் மணி சேவ் பண்ண முடியும். கேஸ் ரொம்பவே சேவ் பண்ணி இன்னும் எக்ஸ்ட்ரா 10 டேஸ் வர்ற அளவுக்கு எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ட் 1 வீடியோவில் வந்து நிறையா டிப்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ அதனுடைய பார்ட் 2 வீடியோ தான் இது. எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் என் வரைக்கும் பாருங்கள். கேஸ் சிலிண்டரில் இந்த மாதிரியான ஒரு வாசர் வந்து இருக்கும். ஸோ இந்த வாசரை அப்பப்போ வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் ஏதாவது சின்ன வெடிப்பு வந்திருக்கு இல்லை கரெக்டாக ஃபிட் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஒரு பெரிய ஸ்மெல் வந்து வரும். கேஸ் வந்து லீக்கேஜ் ஆகிற மாதிரியே ஸ்மெல் வந்து அடிக்கும். நம்மளுக்கு பார்க்கும்போது கேஸ் லீக்கேஜ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிருப்போம். பட் ரெகுலேட்டரோ டியூபோ எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் வருது அப்படின்னா டியூபும் ரெகுலேட்டரும் கரெக்டாக இருக்குது, அதை தாண்டி வருது அப்படின்னா இந்த வாசரில் ஏதாவது பிரச்சனையாக இருக்கும். ரீசெண்டாக என்னுடைய வீட்டில் அப்படி தான் நடந்தது. உள்ளே நாங்கள் வரும்போதே ஃபுல் ரூமுமே வந்துட்டு கேஸ் வந்து பரவி இருந்தது. ஸோ நாங்கள் மெயின் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு இம்மீடியட்டாக gas cylinder கொண்டு வர பர்சனை வர சொல்லி செக் பண்ணினப்போ இந்த வாசரில் இந்த மாதிரி வந்து ஸ்மெல் வருது அப்படின்னா ஆயில் லீக்கேஜ் வந்து ஆகும், இல்லைன்னா கேஸ் லீக்கேஜ் ஆகும். ஸோ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலிண்டர் தீரும் போது தான் இந்த மாதிரி வந்து வரும். இது ரொம்ப ரேர் கேஸ் தான், இதுக்கு பயப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் குழந்தைங்க இருக்காங்க, நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பயம் இருக்கும் இல்லையா, அதனால நீங்கள் அப்பப்போ இந்த வாசரை வந்து செக் பண்ணிக்கோங்க. கேஸ்ல ஸ்மெல் வருது அப்படின்னா இம்மிடியேட்டாக ரெகுலேட்டரை கீழே ஆஃப் பண்ணிட்டு சிலிண்டர் ஆஃப் பண்ணிட்டு gas cylinder வந்து டெலிவரி பண்ற நம்பருக்கோ இல்லைன்னா ஆஃபீஸ் நம்பருக்கோ இம்மிடியேட்டாக கால் பண்ணி அவங்களுக்கு வந்து சொல்லுங்க. அவங்க இம்மிடியேட்டாக வந்து செக் பண்ணுவாங்க. நம்ம நிறைய நேரங்களில் அடுப்பில் ஏதாவது வச்சிருக்கோம் அப்படின்னா அதை சிம் பண்ணிட்டு மற்ற வேலைகளை பார்க்கறதுக்காக நம்ம வந்து போயிடுவோம். அது கொதிச்சிருக்கும், இல்லைன்னா பால் சுண்டி இருக்கும், இந்த மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்கும். அந்த டைம்ல எல்லாம் கேஸ் வந்து நிறைய வந்து வேஸ்ட் ஆகும். ஸோ இப்போ அது நம்ம பக்கத்துலேயே நின்று பார்க்குறோம் அப்படின்னா இப்போ பால் வச்சிருக்கோம்னா பால் கொதிச்சதும் டக்குன்னு நம்ம ஆஃப் பண்ணிடுவோம். குழம்பு கொதிச்சது, ரசம் கொதிச்சதுன்னா ஆஃப் பண்ணிடுவோம். ஆனால் நம்ம சிம்ல வச்சுட்டு அந்த வேலையை நம்ம டக்குன்னு முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அது கொதிச்சுட்டு சிம்லேயே கொஞ்சம் நேரம் கொதிச்சுட்டே இருக்கும். அந்த டைம்ல கேஸ் வேஸ்ட் ஆகும். நம்ம என்ன நினச்சிப்போம்னா டைமை வந்து சேவ் பண்ணுறோம், ஸோ நம்ம வந்துட்டு அந்த அடுப்பில் வச்சுட்டே மற்ற வேலைகளை பார்க்குறோம் அப்படின்னு நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஆனால் டைமை எந்த அளவுக்கு சேவ் பண்ணுறோமோ அதே அளவுக்கு கேஸையும் மணியையும் சேவ் பண்ணணும். ஸோ சிம்மில் வச்சுட்டு மற்ற வேலைகளை வந்து பார்க்காதீங்க. கேஸை சேவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு டிப் என்ன அப்படின்னா, நீங்கள் சமைக்கிறதுக்கு முன்னாடியே உங்கள் சமையலுக்கு தேவையான எல்லா பொருட்களையுமே எடுத்து வச்சிருக்கிறது. நம்ம வந்துட்டு கடுகு கருவேப்பிலை எல்லாம் போட்டதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணுவோம், கொத்தமல்லி தழை வேணும்னா அப்படியே அடுப்பில் வச்சுட்டு அடுத்தது போய் ஃப்ரிட்ஜில் இருந்து ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு வருவோம். அது ரூம் டெம்பரேச்சருக்கு மாறுறதுக்கு டைம் எடுத்துக்கும். ஸோ அப்போ தான் அடுப்பில் வச்சுட்டு தான் நம்ம வெளியில் போகிறது, கிராசரி டப்பாவில் எதையாவது தேடிட்டு இருக்கிறதுன்னு போயிட்டு இருப்போம். சம்டைம்ஸ் புகைச்சலும் வர ஆரம்பிச்சிடும். இந்த எல்லா பிரச்சனைகளையுமே தவிர்த்துக்கிறதுக்கு நீங்கள் சமைக்கிறதுக்கு முன்கூட்டியே எதெல்லாம் தேவையோ அதையெல்லாம் கவுண்டர் டாப்பில் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா அடுப்பு பற்ற வச்சிங்க அப்படின்னா உங்களுடைய சமையல் வேலை சட்டுன்னு முடிஞ்சிடும். கேஸையும் சேவ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு அதிகமாக கேஸ் செலவாகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நான்வெஜ் ஐட்டங்கள் தான். ஸோ நம்ம வந்து சமைக்கிறதுக்காக மற்ற பொருட்களை விட நான்வெஜ் அப்படிங்கிறது ரொம்ப ஓவர் வந்து நம்மளுக்கு டைம் எடுத்துக்கும். ஸோ அந்த மாதிரி டைம்ல எல்லாமே நம்மளுடைய கேஸ் அப்படிங்கிறது வேஸ்ட் ஆகிட்டு இருக்கும், அதிகமாக செலவாகும். ஸோ இந்த பிரச்சனைகளை தவிர்த்துக்கிறதுக்கு பழங்கால முறைகளில் ஒன்று தான் இது. ஸோ எப்போ நீங்கள் நான்வெஜ் சமைச்சாலும் சரி, குக்கரில் வச்சாலும் சரி, இல்லை நீங்கள் பாத்திரத்தில் வைக்கிறீங்கன்னாலுமே கூட நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கக்கூடிய ஒரு தேங்காய் தொட்டியை உள்ளே போட்டுட்டீங்க அப்படின்னா நான்வெஜ் சீக்கிரமாக குக் ஆகும். கறி வந்து ரொம்பவே சாஃப்டாக பஞ்சு மாதிரியும் இருக்கும், உங்களுடைய கேஸும் மிச்சமாயிரும். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் நிறைய பேருக்கு நான்வெஜ் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணி பாருங்க. உங்களுடைய ஃபெஸ்டிவல் டைமில் கேஸ் வந்து சேவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நம்மளுடைய கேஸை சீக்கிரமாக தீர்க்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா அடிக்கடி சுடுதண்ணி வைக்கிறது தான். ஸோ இப்போ வந்து மழை சீசன் வந்து தொடங்குறதுக்கு வந்து ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் நம்ம டெய்லியுமே குளிக்கிறதுக்கும் குடிக்கிறதுக்கும் சுடுதண்ணி அடிக்கடி வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கேஸ் வந்து சேவ் பண்ணுறதுக்கு நீங்கள் கேஸில் வந்துட்டு சுடுதண்ணியை வைக்கிறத விட குளிக்கிறதுக்கெல்லாம் வைக்கிறீங்க அப்படின்னா ஹீட்டர் வந்து யூஸ் பண்ணுங்க. அண்ட் குடிக்கிற தண்ணியெல்லாம் வைக்கிறீங்க அப்படின்னா இண்டக்ஷன் வந்து யூஸ் பண்ணுங்க. இது உங்களுடைய டைமையும் சேவ் பண்ணும், உங்களுடைய கேஸையும் சேவ் பண்ணும். கேஸ் அதிகமாக வேஸ்ட் ஆகிறதுல நிறைய பேர் நம்ம எல்லாருமே பண்ணக்கூடிய ஒரு தப்பு என்ன அப்படின்னா, நம்ம பாத்திரத்தை கழுவிட்டு உடனே கொண்டு வந்து அதை அப்படியே அடுப்பில் எடுத்து வந்து வைப்போம். ஸோ அதில் இருக்கக்கூடிய தண்ணி இஞ்சறதுக்கு டைம் வந்து எடுத்துக்கும். அதுக்காக கொஞ்சம் நேரம் அடுப்பு எரியும் போது அதில் நிறைய கேஸ் வந்து வேஸ்ட் ஆகும். ஸோ ஒரு 1 செகண்ட் ஆகுமா, இதில் எவ்வளோ பெரிய கேஸ் வந்து போயிட போகுதுன்னு யோசிக்கலாம். நம்ம ஒரு நேரத்துக்கு நம்ம வந்து அந்த டைம் எடுத்துக்குது அப்படின்னா ஒரு நாளைக்கு நம்ம 2 டைம் 3 டைம் வந்து நம்ம சமைக்கிறோம். ஸோ அந்த டைம்ல எல்லாம் நீங்கள் கால்குலேட் பண்ணீங்க அப்படின்னா ஒரு 2 நாள் நம்மளுக்கு மிச்சப்படுத்தினாலுமே அது மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்மளுக்கு. ஸோ இனிமேல் வந்து அந்த பாத்திரத்தை வைக்கும்போது ஒரு துணியில நல்லா தொடச்சிட்டு வைங்க. அப்படி இல்லைன்னா தண்ணியை ஃபுல்லாக உதறிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து வைங்க. ஸோ சமையலுக்கு தேவையான பாத்திரங்களை முன்கூட்டியே வாஷ் பண்ணி தொடச்சி எடுத்து வைக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய கேஸை சேவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சப்பாத்தி, தோசை இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் போடுறீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் லாஸ்ட் வர்ற சமயங்களில் ஸ்டவ்வை வந்து ஆஃப் வந்து பண்ணிடுங்க. இப்போ சப்பாத்தி வந்து நீங்கள் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் லாஸ்ட் சப்பாத்தி போடும்போதே gas stove வந்து நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ தோசை கல்லில் இருக்கக்கூடிய சூட்லேயே அது சூப்பராக வந்து வெந்து வந்துடும். ஸோ அந்த டைமையும் நம்மளால் வந்து சேவ் பண்ணலாம். இது தோசை சப்பாத்தின்னு மட்டும் இல்லை, ஆம்லேட் எல்லாம் போடுறீங்க அப்படின்னா கூட ஆம்லேட் போட்டதும் திருப்பி போடுறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஹீட்லேயே உங்களுக்கு ஆம்லேட் வந்து செகண்ட் பகுதி நல்லா சாஃப்டாக வந்து வெந்து வந்துடும். ஸோ சின்ன சின்ன ஒரு சேமிப்பு அப்படிங்கிறது பின்னாடி நம்மளுக்கு ரொம்ப பெரிய பலன்களை கொடுக்கும். இதெல்லாம் சின்ன விஷயம் தானேன்னு அவாய்ட் பண்ணிக்காம கிச்சனில் யூஸ் பண்ணி பாருங்க, நிறைய விஷயங்களை சேமிக்கலாம். கேஸை சேவ் பண்ணுறது எந்த அளவுக்கு இம்பார்ட்டனோ அதே அளவுக்கு வேஸ்ட் ஆகிறத அவாய்ட் பண்ணிக்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் இந்த கிழங்கு வகைகள் இல்லை அப்படின்னா முட்டைகள் எல்லாம் வேக வைக்கும் போது அந்த சுடுதண்ணி வந்து இருக்கும் இல்லையா, உருளைக்கிழங்கு மரவள்ளி கிழங்கெல்லாம் வேக வைப்போம். ஸோ இந்த மாதிரி முட்டை வேகச்ச தண்ணியெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், அப்படியே தூக்கி வந்து கீழே வந்து நம்ம ஊற்றிடுவோம் ஆற வச்சதுக்கு அப்புறமா. ஸோ இதை எல்லாமே நீங்கள் ஒரு ரீயூஸ் பண்ணுறதுனால உங்களால் கேஸ் வந்து சேவ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் இந்த சுடுதண்ணியை சிங்கை வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய பாசங்கள், ஃபங்கஸ் இது எல்லாமே வர்றதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அதே மாதிரி எறும்பு பொத்து வீட்டில் எங்காவது வச்சிருக்கு அப்படின்னா நம்ம அதுக்கு தனியாக சுடுதண்ணி காய்ச்சி ஊற்றிட்டு இருப்போம். சில பேர் மஞ்சள் தூள் வந்து நம்ம போடுவோம். இது எறும்புக்காக மட்டும் சொல்லலை, வேற என்ன ஒரு கூடு வீட்டுக்குள்ளே கட்டி இருந்தாலுமே அதை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான சுடுதண்ணிகள் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அண்ட் பால் பாத்திரமெல்லாம் காஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அதை வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் தண்ணி வச்சு நம்ம ஊற வச்சுட்டு இருப்போம், இல்லைன்னா கை வலிக்க தேய்ச்சிக்கிட்டு இருப்போம். இந்த மாதிரி சுடுதண்ணியை பால் பாத்திரத்தில் கொஞ்சம் நேரம் ஊற்றி வச்சிங்கன்னா போதும். 5 மினிட்ஸ் கழிச்சு நீங்கள் வாஷ் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக அதில் இருக்கக்கூடிய கரைகள் எல்லாமே போயிடும். கை வலிக்க தேய்க்க வேண்டிய அவசியமும் இருக்காது. இனி இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்க. சாதம் குக்கரில் வைக்காம வடிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த டிப்பை யூஸ் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய கேஸை சேவ் பண்ண முடியும். ஸோ கொஞ்ச நேரம் அரிசியை நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா சமைக்கிறதுக்கு ஆரம்பிங்க. கழிஞ்சதும் அடுப்பில் வைக்காதீங்க, அது ரொம்பவே கேஸினுடைய டைமை எடுத்துக்கும். ஸோ ஊற வச்சிருந்தீங்க அப்படின்னா சீக்கிரமாக அரிசி வந்து வெந்து வந்துடும். ஆனால் அதே மாதிரி சாதம் வடிக்கிறதுக்காக வைக்கிறீங்க அப்படின்னா பாத்திரத்தில் தண்ணியை ஊற்றி நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா ஊற வச்சிருக்கக்கூடிய அரிசியை சேர்த்துனீங்க அப்படின்னா சீக்கிரமாக வெந்து வந்துடும், குழையவும் செய்யாது. gas stove பக்கத்தில் இந்த மிஸ்டேக்ஸை எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது மூலியமா வரக்கூடிய ஆபத்துகளை நீங்க தவிர்த்துக்கலாம். ஸோ கேஸ் பக்கத்தில் இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து எப்பவுமே வைக்கவே கூடாது. அது இண்டக்ஷன் மட்டும் இல்லை, எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ் எதுவுமே வைக்கக்கூடாது. மைக்ரோ ஓவனாக இருக்கட்டும், இது எல்லாமே அவாய்ட் பண்ணிக்கோங்க. இன்கேஸ் ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ சேஃப்டி மெஷர்ஸ்க்காக எப்பவுமே கேஸ் ஸ்டவ்க்கு இருக்கிற பக்கத்தில் இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் யூசேஜ் இருக்கிறத வைக்காதீங்க. வோல்டேஜ் வந்து ஹை ஆச்சு அப்படின்னு சொன்னால் ஃபயர் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ இனிமேல் உங்களுடைய கிச்சனில் இந்த மிஸ்டேக்ஸை அவாய்ட் பண்ணிக்கோங்க. பால் காய வைக்கிறது, பருப்பு வேக வைக்கிறது, சாதம் வடிக்கிறதுக்காக வைக்கிறதுன்னு எல்லாம் வச்சோம் அப்படின்னா கேஸ்ல கண்டிப்பாக இந்த மிஸ்டேக்ஸ் நடக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா பொங்கி வந்து அடுப்பு வந்து அணைஞ்சு வந்து போயிடும். சில நேரங்களில் மற்ற வேலைகளை நம்ம இதை கவனிக்காம விட்டுருவோம். இது வந்து கேஸ்னுடைய சேவிங்ஸ்க்காக மட்டும் இல்லை, நம்மளுடைய சேஃப்டி மெஷர்ஸ்க்காகவும் தான் சொல்றேன். ஸோ கேஸ் ஒரு பக்கம் வேஸ்ட் ஆகிறது மட்டும் இல்லாமல் இது மூலியமா கேஸ் லீக்கேஜ் ஆயிட்டு இருக்கும், அது நம்மளுக்கு தெரியாம இருக்கும். ஸோ இனிமேல் நீங்க அடுப்புல என்ன வச்சிருந்தாலுமே சிம்ல வந்து வைங்க. பொங்குற ஐட்டமா இருந்தது அப்படின்னா பக்கத்துல இருந்து வந்து பார்த்துக்கோங்க. ஸோ பொங்கிருச்சு அப்படின்னா கேஸ் லீக்கேஜும் ஆகும், கேஸ் வேஸ்ட்டும் ஆகும், அடுப்பு கவுண்டர் டாப் எல்லாத்தையும் சேர்த்து நீங்க வேலை செய்யற மாதிரியும் எடுத்துக்கும். ஸோ இது உங்களுடைய நேரத்தையும் பணத்தையும் எல்லாத்தையுமே இழக்க வைக்கும். இனிமேல் இந்த மிஸ்டேக்ஸை பண்ணாதீங்க. gas cylinder வச்சிருக்கக்கூடிய எல்லாருமே கண்டிப்பா பின்பற்ற வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா 2 இயர்ஸ் ஒன்ஸ் வந்துட்டு கண்டிப்பா லப்பர் டியூபை வந்து மாற்றணும். அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். 2 வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த டியூபை வந்து செக் பண்ணுங்க. வேற எங்காவது விரிசல் விட்டுருக்கா, கட்டாயிருக்கா, லீக்கேஜ் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய நேரங்களில் நம்ம வாங்கி அந்த ரெகுலேட்டர் டியூப் அப்படியே போட்டுட்டு விட்டுருவோம். நம்ம வந்து எதுவுமே கழட்டல இல்லை, அதனால டேமேஜ் ஆயிருக்காதுன்னு நம்ம நினைச்சிருப்போம். ஸோ அதனுடைய வேலிடிட்டி முடிஞ்சிருச்சு அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகவும் விரிசல் விடவும் ஆரம்பிச்சிரும். ஸோ நம்மளுக்கு அது தெரியலை அப்படின்னா அதிலிருந்து கேஸ் லீக்கேஜ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ இயர்லி ஒன்ஸ், 2 இயர்ஸ் ஒன்ஸ் வந்து கரெக்டாக செக் பண்ணிட்டு அதை வந்து மாற்றிக்கோங்க. நம்ம ஏரியாவில் சடோன் ஆகுது அப்படின்னா நிறைய விஷயங்கள் நம்ம ப்ரிப்பேர்டாக வச்சுருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்மளுடைய தண்ணியெல்லாம் ஏதாவது மேலே ஏற்றணும்னு நினச்சிருந்தோம் அப்படின்னா மோட்ரு போட்டு எடுத்து வந்து வச்சுருப்போம். ஸோ அதே மாதிரி எப்போவுமே சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம சேவ் பண்ணி வச்சோம் அப்படின்னா கேஸையும் சேர்த்து சேவ் பண்ணலாம். உதாரணமாக மில்கை வந்து நம்ம குழந்தைங்க வீட்டில் இருக்காங்க, இல்லை டீ வந்து போடணும் அப்படின்னு நம்ம நினச்சிருந்தோம் அப்படின்னா பாலை முன்கூட்டியே காய வச்சு எடுத்து வச்சிருப்போம். அது கொஞ்ச நேரத்திலேயே ஆறிரும். அதுக்கப்புறம் நம்ம என்ன நினைப்போம்னா கேஸில் வச்சு சூடு பண்ணிக்கலாம், டீ போட்டுக்கலாம்னு வச்சிருப்போம். ஸோ இந்த நேரங்களில் நீங்கள் பவர் கட் ஆகுது அப்படின்னா அந்த பாலை காய்ச்சி அடுப்பு மேலே அப்படியே வைக்கிறத விட ஒரு ஃப்ளாஸ்கில் ஊற்றி வச்சுட்டீங்க அப்படின்னா ஈவினிங் வரைக்கும் நல்லா சூடாக வந்து இருக்கும். குழந்தைங்க எப்போ கேட்டாலும் சட்டுன்னு ஒரு சர்க்கரை மட்டும் போட்டு ஆற்றி வந்து கொடுத்துடலாம். நம்மளுமே டீ வைக்கணும்னு நினச்சா ஒரு கேஸில் நம்ம பற்ற வைக்கிறோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து டீ வந்து உங்களுக்கு கொதிச்சு வந்துடும். ஸோ அந்த நேரங்கள்லையும் உங்களுடைய கேஸை சேவ் பண்ணலாம். கேஸை சேவ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ரொம்பவே சேஃப்டியாக யூஸ் பண்ணுறதுக்கு பர்னர் க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதில் வந்துட்டு நம்ம ஏதாவது பொங்கி இருக்குது அடுப்பில் அப்படின்னு சொன்னால் அதில் இருக்கக்கூடிய ஸ்டோரேஜ், அழுக்கு, ஆயில் பசன்னு எல்லாமே போய் அந்த பர்னரில் இருக்கக்கூடிய ஹோல்ஸில் வந்து அடைச்சிருக்கும். கேஸ் சைடில் வந்து லீக்கேஜ் ஆகிட்டு இருக்கும். தீயும் சரி வர எரியாமல் போய் கேஸ் வந்து நிறைய வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ மந்த்லி ஒன்ஸ் ஆகுது கண்டிப்பாக பர்னரை வந்து ப்ராப்பராக க்ளீன் வந்து பண்ணுங்க. ஒரு பேக்கிங் சோடா, லெமன் இந்த மாதிரி போட்டு நைட்டே வந்து ஊற வச்சிருங்க. அப்படி இல்லை அப்படின்னா நார்மல் லிக்விட், ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணக்கூடிய லிக்விடை போட்டு நைட்டு ஊற வச்சுட்டு மார்னிங் ஒரு மைல்டான ப்ரஷ், ஒரு டூத் ப்ரஷ் எடுத்துக்கோங்க பழசு, அதை வச்சு நல்லா வந்து தேய்ச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த ப்ரஷ்ல இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு ஹோல்ஸ்லையுமே கரெக்டாக போய் உங்களுக்கு க்ளீன் ஆயிருக்கும். ஏதாவது சப்போஸ் அடைச்சிருந்தா கூட அதெல்லாமே க்ளீன் ஆகிறது மூலியமா அடுத்த நாள் சூப்பராக பர்னர் உங்களுக்கு எரியும், கேஸும் வேஸ்ட் ஆகாது. கேஸ் வேஸ்டேஜில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா பர்னர்ல சைடில் எரியறது தான். ஸோ நம்ம வந்துட்டு சில ரீசன்ஸ்னால அடுப்பை வந்து கரெக்டாக சர்வீஸ் பண்ணாததுனால சைடில் வந்துட்டு உங்களுக்கு வந்து லீக்கேஜ் அப்படிங்கிறது வந்து ஆகும், சைடில் வந்து எரிஞ்சிட்டு இருக்கும். இது நிறைய கேஸ் வந்து வேஸ்ட்டும் ஆகும். சம்டைம்ஸ் நம்ம கறி துணிலையோ மற்றதுலையோ வந்து தீப்பிடிக்கிறதுக்கான சான்சஸும் இருக்கு. ஸோ எப்போவுமே பர்னரை வந்து கரெக்டாக வந்து செக் பண்ணுங்க. சைடில் எங்காவது வந்து நெருப்பு போகுதா, லீக்கேஜ் ஆகுதா அப்படிங்கிறத வந்து பாருங்க. இயர்லி ஒன்ஸ் ஆகுது ப்ராப்பராக ஸ்டவ்வை க்ளீன் பண்ணி பர்னர் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டு சர்வீஸ் வந்து விடுங்க. அந்த கேஸ் வரக்கூடிய பைப் லைன்ல ஏதாவது கேஸ் லீக்கேஜ் இருக்கா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிக்கோங்க. இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்மளுடைய வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு யாருக்கெல்லாம் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி நிறைய தகவல்களுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. பார்ட் 1 வீடியோவுடைய லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். உங்களுடைய ஃப்ரீ ஹவர்ஸ்ல வாட்ச் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுடைய எல்லா கமெண்ட்ஸையும் கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க.